இலங்கையினுடைய தற்போதைய அரசாங்கம் வெளிநாட்டில் வசிக்கின்ற இலங்கை பிரஜைகளுக்காக வேண்டி ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை வந்து அஹ், மேற்கொள்ள உள்ளார்கள். அந்த வகையில் என்ன திட்டம் என்று பார்ப்போமானால், அஹ், உங்களுக்கு தெரியும், அஹ், நம்முடைய நாட்டில் வந்து தேர்தல்கள் நடைபெறும். அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கலாம், அதே போல் மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், அதே போல் ஜனாதிபதித்துவ தேர்தலாக இருக்கலாம், அஹ், அதே போல் பாராளுமன்ற தேர்தல் என்ற வகையில் இலங்கையில் வந்து தேர்தல்கள் நடைபெறும். அந்த வகையில் இந்த தேர்தலில் இலங்கையிலிருந்து வேலை வாய்ப்பிற்காகவோ அல்லது அஹ், கல்வி கற்பதற்காகவோ அல்லது வேறு தேவைக்காக வேண்டி இலங்கையிலிருந்து அஹ், மக்களான இலங்கை பிரஜைகளானவர்கள் அஹ், வெளிநாடுகளில் வந்து வசிக்காங்க. அப்போ அப்படியானவர்களும் தேர்தலில் வாக்களிப்பதற்கான ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வருவதாக அஹ், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். இது சம்பந்தமான வகையில் அனைத்து தரப்பினர்கிட்டையும் அஹ், ஒரு கலந்து ஆலோசிக்கப்பட்டிருக்காம். இது வந்து அநேகமான சில நாடுகளில் வெளிநாட்டில் இருக்கிற பிரஜைகள் தேர்தலில் வந்து வாக்களிக்கிற மாதிரி அந்தந்த நாடுகள் வந்து அவர்கள் அந்த சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே போல தான் இலங்கை நாடும் அஹ், வருகின்ற தேர்தல் அல்லது அடுத்தடுத்த தேர்தலில் இலங்கையில் இருந்து வெளியே போன இலங்கை நாட்டினுடைய பிரஜைகள், அதாவது இப்ப சிலாக்கள் இலங்கையிலிருந்து வெளியே போயிருப்பாங்க, அவர்கள் வந்து அஹ், இலங்கை பிரஜைகளாக இருப்பாங்க. சிலர்கள் அஹ், வெளிநாடுகளுக்கு போய் அங்கே போய் சிட்டிசன் விசா அவர்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்படியான வகையில் சிட்டிசன் விசா கிடைக்காதவர்களுக்கும், அதே போல் இலங்கையிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகள் இப்படியான நாடுகள் போனவர்களும் அஹ், சில டைமில் தேர்தலை முன்னிட்டு அவர்கள் வர முடியாமல் இருக்கும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவர்களும் வாக்களிப்பதற்கான உரிமை வந்து அந்த மக்களுக்கும் இருக்கு. இலங்கை பிரஜை என்ற வகையில் அந்த மக்களுக்கும் வாக்களிப்பதற்கான உரிமை இருக்கு. அதாவது நம்முடைய நாட்டினுடைய சரத்து அஹ், மூன்றாம் அஹ், நாலாம் சரத்துப்படி அஹ், வாக்களிப்பதற்கான உரிமை இ- இலங்கை நாட்டினுடைய அஹ், தலைவரை தெரிவு செய்வதற்கான உரிமை வந்து இலங்கையினுடைய பிரஜைகளுக்கு இருக்கின்ற வகையில் கூறப்படுது. அப்போ அந்த அடிப்படையில் தான் அஹ், வருகின்ற காலங்களில் வெளிநாடுகளில் இருக்கிற பிரஜைகளும், அதாவது இலங்கை பிரஜைகளும் வாக்களிப்பதற்கான ஒரு முறையை வந்து கொண்டு வருவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கூறியிருந்தார். இது சம்பந்தமான வகையில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும்.